செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் வாரி வழங்கக்கூடிய பெருமாளை நாம் மனதார கும்பிடக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த puratasi மாதம் தான். இந்த 17ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய 18ஆம் தேதி வரைக்குமே பெருமாளை நீங்க மனசார கும்பிடலாம். இந்த நாளில் தான் கும்பிடணும்னு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. முக்கியமாக எந்த விதமான வரைமுறைகளுமே இல்லை. உங்களின் மனதிற்கு பிடித்தவாறு நீங்க பெருமாளை கும்பிடலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த 17ஆம் தேதி ஏன் இவ்வளவு சிரேஷ்டமான நாள் அப்படின்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி புதன் கிடைத்தால் ஏகாதசி திதி கிடைக்கவே கிடைக்காதுன்னு புராண காலங்களிலிருந்தே நமக்கு தெரியும். மிகப்பெரிய அளவில் ஏகாதசி திதியும் புதன்கிழமையும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளும் ஒன்று சேர அமைந்திருக்கிறது. இந்த நாளில் நீங்க உங்களின் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பெருமாளிடம் சொல்லி வேண்டும் பொழுது அந்த கோவிந்தன் உங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றியே தீர்வார். அதுல உங்களுக்கு எந்த விதமான ஐயமும் வேண்டாம். அதாவது புதன் ஆதிக்கம் இந்த மாதம் முழுவதுமாக அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் சமயத்துல வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் நீங்க ஓம் நமோ நாராயணா அப்படின்னு புதன்கிழமை காலை எழுந்ததுமே இந்த ஏழுமலையானின் நாமத்தை 7 முறை உங்கள் நாவால் உச்சரித்து விட்டு உங்களின் நாளை தொடங்குங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் ஆசைகள் வெகு விரைவில் நிறைவேறியே தீரும். இந்த 17ஆம் தேதியில நாம என்னெல்லாம் விஷயத்தை செய்யணும், பெருமாளை நம் மனதார எப்படி வழிபடணும் அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது பிரம்மாண்டமான முறையில்தான் பெருமாளை வழிபட வேண்டும் அப்படின்னு எந்த விதமான வரைமுறைகளுமே கிடையாது. உங்களால் என்ன முடிகிறதோ அதை நீங்க செய்யலாம். அதை மனதார செய்யணும். அது மட்டுமே தான் முக்கியம். ஏன்னா தெய்வம் திவ்யமான பக்தியை மட்டுமே தான் பக்தனிடமிருந்து எதிர்பார்க்கிறது. என்னுடைய சக்திக்கு மீறி என்னால் பெருமாளுக்கு இத்தனை விஷயங்களையும் அவர்களைப் போல செய்ய முடியவில்லையே, இவர்களைப் போல செய்ய முடியவில்லையேன்னு தயவு செய்து ஒரு நாளும் நீங்க மனம் தளராமல் இருக்கணும். பெருமாளின் திருவுருவப்படம் ஒன்றே ஒன்று இருந்தால் போதும். அந்த படத்திற்கு அருகில் நீங்க உங்களால் முடிந்த விஷயத்தை வைத்து பெருமாளை கும்பிடுங்க. சர்க்கரை பொங்கல் மிகவும் சிரேஷ்டமானது. அதை செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரே ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை அந்த பெருமாள் படத்திற்கு முன்பே வைத்து, நான் வாழ்க்கையில் மேன்மேலும் வளர வேண்டும், செல்வாதிபதியாக மாற வேண்டும், அந்த மகாலட்சுமியின் கடாட்சம் எனது வீட்டில் நடமாட வேண்டும் அப்படின்னு வேண்டும் பொழுது உண்மையான பக்தனை தேடி அந்த தெய்வம் வந்தே தீரும். அதனால எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாம மனக்கலக்கமும் இல்லாம நீங்க இந்த 17ஆம் தேதி பெருமாளை வேண்டுங்க. மிகப்பெரிய அளவுல உங்களின் ஆசைகள் நிறைவேறும். அப்படி வேண்டும் பொழுது பெருமாளுடைய படத்திற்கு கீழே துளசி மாலையை வைத்து வேண்டுங்க. அப்படி முடியவில்லை என்றாலும் இரண்டே இரண்டு இலைகளை ஒன்று இடதுபுறமாகவும் மற்றொன்றை வலதுபுறமாகவும் வைத்து வேண்டுங்க. துளசி இலைக்கு 30 முக்கோடி தேவர்களையும் வீட்டிற்குள் இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. நிச்சயமாக உங்களின் வேண்டுதலுக்கு மனமுருகி அந்த பெருமாளே 7 மலையிலிருந்து உங்களின் வீட்டை தேடி நிச்சயமாக வருவார். அதாவது வழிபடக்கூடிய நேரத்துல பெரும்பாலானோருக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. நாங்க புரட்டாசியில் முதல் நாளில் பெருமாளை எந்த நேரத்தில் வழிபடுவது அப்படின்னு. 17ஆம் தேதி puratasi மாதம் பிறந்து விட்டது. சூரிய உதயத்திற்கு பின்பு நீங்க மனதார பெருமாளை வழிபடலாம். காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள வழிபடலாம். மிகப்பெரிய அளவுல காலையில் வழிபடக்கூடிய அத்தனை வேண்டுதல்களும் அந்த தெய்வத்தின் திருவடிகளை சென்றடையும். மிகப்பெரிய அளவில் பிரபஞ்சத்தின் இருதய துடிப்பு அமைதியாக இருக்கக்கூடிய நேரம்தான் அது. அதனால தான் தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அவர்களின் தவத்தை காலை நேரத்தில் ஆரம்பிப்பார்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வேண்டுதல்களும் நிச்சயமாக அந்த ஏழுமலையானை சென்று அடைந்தே தீரும். அப்படி காலையில் உங்களால் வழிபட முடியவில்லை என்றாலும் மன வருத்தத்திற்கு ஆளாகாதீங்க. சூரிய அஸ்தமத்திற்கு பின்பு மாலை 6 மணிக்கு மேல் நீங்க பெருமாளை மனதார வழிபடலாம். அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் காலையில் அவசரப்பட்டு எந்த விதமான வேண்டுதல்களையும் செய்யாதீங்க. அப்புறம் உங்களின் மனம் நிம்மதியாகவே இருக்காது. நான் என்னுடைய பெருமாளுக்கு இந்த விஷயத்தை செய்ய தவறிவிட்டேனே, நான் ஏழுமலையானுக்கு பிடித்த விஷயத்தை படைக்க தவறிவிட்டேனே அப்படின்னு வேலையிலும் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால உங்களின் வேலைகளை எல்லாவற்றையும் முடித்துவிட்டு மாலையில் மனதார நிம்மதியாக நிசப்தமான ஒரு நிலையில் உங்களின் வேண்டுதல்களை பெருமாளை நோக்கி வையுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல இருந்து மிகப்பெரிய அளவில் பெருமாளுடைய அனுகிரகத்தை உங்களால் பெற முடியும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை 20ஆம் தேதி வருகிறது. அந்த சனிக்கிழமையில் காலையில் சூரிய உதயத்திற்கு பின்பு 108 முறை ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நீங்க உச்சரித்து விட்டு பெருமாளுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களால் முடிந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களின் கையால் சமைத்து படைங்க. அப்படி படைக்கும் பொழுது உங்களின் மனம் மிகப்பெரிய அளவில் ஆனந்தத்திற்கு உள்ளாகும். இலையில் போடக்கூடிய விஷயங்கள் சர்க்கரை பொங்கல், அதாவது இனிப்பு நிச்சயமாக இருக்கணும், கூடவே புளிப்பும் இருக்கணும். சர்க்கரை பொங்கலுக்கு அடுத்ததாக புளி சாதம், எலுமிச்சை சாதம், இவை எல்லாத்தையும் வச்சுட்டு பழ வகைகளில் இருக்கக்கூடிய முக்கனிகள் மா, பலா, வாழை, இதில் ஏதாவது ஒரு பழத்தை இலையில் வையுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் மனம் குளிர்ந்து உங்களின் இல்லம் சுபிக்ஷ நிலையை அடைந்தே தீரும். அதாவது வரக்கூடிய முதல் சனிக்கிழமையில நம்மால் முடிந்தவற்றை செய்துவிட வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு சனிக்கிழமையை தவறிவிட்டோம் என்றால் அடுத்த சனிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். இன்னும் 2 சனிக்கிழமைகள் இருக்குது, அந்த சனிக்கிழமையில பார்த்து கொள்ளலாம்னு நமக்கு நம்முடைய மனமே ஆறுதல் கூறிவிடும். அதனால எந்த ஒரு காரியத்தையுமே எப்பயுமே தள்ளி போடாம முதல் சனிக்கிழமையிலேயே நீங்க பெருமாளை வழிபட ஆரம்பிச்சிடுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நகரும். இனி எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு நிகழவே நிகழாது. பெருமாளுடன் சேர்ந்து அந்த மகாலட்சுமியின் கடாட்சமும் உங்களின் இல்லத்தில் சிறந்து விளங்கும். உங்களின் வீட்டு வாசலை திறந்ததுமே நீங்க பார்க்கும்படி, அதாவது உள்ள நுழைந்ததுமே உங்களின் கண்களில் அந்த பெருமாளுடைய திருவுருவம் படும் அளவிற்கு ஒரு படத்தை மாட்டி வையுங்க. கடன் தொல்லையிலிருந்து நீங்கி செல்வ வளம் தழைத்து விளங்கும். எங்க இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களின் இல்லத்தை தேடி நிச்சயமாக வரும். ஏன்னா திருமால் உள்ள இருக்கும் பொழுது மகாலட்சுமியும் அந்த கோவிந்தனுடன் இருந்தே ஆக வேண்டும். மிகப்பெரிய அளவில் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் பெருமாளை மனதில் நினைத்து கொண்டு puratasi மாதத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு நானும் அந்த ஏழுமலையானிடம் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லதே நடக்கும், நம்பிக்கையோட இருங்க. இரண்டாவது சனிக்கிழமையில நீங்க என்னெல்லாம் செய்யணும், நாம பெருமாளை எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் அப்படின்ற விஷயங்களோடு உங்களை அடுத்த காணொளியில் விரைவில் சந்திக்கிறேன். பெருமாளுடைய பல புராண ரகசியங்களை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. நன்றி.